சர் கென் ராபின்சன் அவர்களின் பள்ளிகள் ஆக்கப்பூர்வமான சிந்தனையை அழிக்கிறதா என்ற தலைப்பிலான ஒரு தமிழ் podcast. வணக்கம் நேயர்களே, சிந்தனை தென்றல் பாட்காஸ்டின் இந்த புதிய பகுதியில் உலக புகழ்பெற்ற கல்வியாளர் சர் கென் ராபின்சன் அவர்களின் பள்ளிகள் ஆக்கப்பூர்வமான சிந்தனையை அழிக்கிறதா என்ற தலைப்பிலான மிகவும் பிரபலமான டெட் டாக்கிலிருந்து நாம் கற்றுக்கொண்ட சில முக்கிய விஷயங்களை பற்றி பேசப் போகிறோம். இந்த காணொலியை நீங்கள் பார்க்கவில்லை என்றால் அதற்கான இணைப்பை நாங்கள் கீழே கொடுத்துள்ளோம், தவறாமல் பாருங்கள். நேயர்களே, சர் கென் ராபின்சன் அவர்கள் இந்த உரையில் கல்வியில் தற்போதைய முறையின் சில குறைபாடுகளை சுட்டிக்காட்டுகிறார். குறிப்பாக பள்ளிகள் மாணவர்களின் இயல்பான ஆக்கப்பூர்வமான சிந்தனையை எவ்வாறு மழுங்கடிக்கின்றன என்பதை அவர் தனது நகைச்சுவையான பாணியில் விளக்குகிறார். அவர் கூறும் முக்கிய கருத்துகளில் ஒன்று, கல்வி நிறுவனங்கள் அறிவுத்திறனில் ஒரு குறிப்பிட்ட குறுகிய வரையறைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதுதான். குறிப்பாக கணிதம் மற்றும் அறிவியல் போன்ற பாடங்களுக்கு அதிக மதிப்பும் கலை மற்றும் ஹியூமானிட்டிஸ் போன்ற பாடங்களுக்கு குறைவான மதிப்பும் கொடுக்கப்படுகிறது. இது மாணவர்களின் பலதரப்பட்ட திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்த முடியாமல் தடுக்கிறது. அவர் ஒரு சிறுமியின் கதையை உதாரணமாக கூறுகிறார். அந்த சிறுமி வகுப்பில் எப்போதும் கவனமில்லாமல் இருந்துள்ளார். ஆனால் அவளுடைய தாய் அவளை ஒரு நடன பள்ளிக்கு அழைத்துச் சென்றபோது அவளுடைய உண்மையான திறமை வெளிப்பட்டது. அவளுக்கு நடனத்தின் மீதிருந்த ஆர்வம் அவளை ஒரு சிறந்த நடன கலைஞராக மாற்றியது. இந்த கதை நமக்கு உணர்த்துவது என்னவென்றால், ஒவ்வொரு குழந்தைக்குள்ளும் ஒரு தனித்துவமான திறமை ஒளிந்திருக்கிறது. ஆனால் நம்முடைய தற்போதைய கல்வி முறை அந்த திறமைகளை சரியாக அடையாளம் காணவும் வளர்த்தெடுக்கவும் தவறிவிடுகிறது. சர் கென் ராபின்சன் மேலும் கூறுகையில், பள்ளிகள் தவறு செய்வதை ஒரு நெகட்டிவ் விஷயமாக பார்க்கின்றன. குழந்தைகள் புதிய விஷயங்களை முயற்சிக்கும் போது தவறு செய்வது இயல்பு. ஆனால் பள்ளிகள் தவறுகளை தண்டிப்பதன் மூலம் மாணவர்கள் புதுமையான சிந்தனைகளை முயற்சிக்கவும் ரிஸ்க் எடுக்கவும் தயங்குகிறார்கள். ஆக்கப்பூர்வமான சிந்தனை என்பது புதிய யோசனைகளை உருவாக்குவதும் அந்த யோசனைகளை நடைமுறைப்படுத்துவதும் ஆகும். இதற்கு தைரியமும் தோல்விகளை சந்திக்கும் மனப்பக்குவமும் அவசியம். ஆனால் நம்முடைய கல்வி முறை இந்த மனப்பக்குவத்தை வளர்ப்பதில் தோல்வியடைந்து விடுகிறது. நேயர்களே, அப்படியானால் என்னதான் தீர்வு? சர் கென் ராபின்சன் சில முக்கிய மாற்றங்களை முன்வைக்கிறார். முதலாவதாக, நாம் அறிவுத்திறனின் வரையறையை விரிவுபடுத்த வேண்டும். ஒவ்வொரு குழந்தைக்குள்ளும் இருக்கும் தனித்துவமான திறமைகளை நாம் மதிக்கவும் அங்கீகரிக்கவும் வேண்டும். கலை, இசை, நாடகம் போன்ற படைப்பாற்றல் சார்ந்த விஷயங்களுக்கும் கல்வி முறையில் சமமான முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும். இரண்டாவதாக, நாம் ஒரு கற்றல் கலாச்சாரத்தை உருவாக்க வேண்டும். அங்கு தவறுகள் ஒரு கற்றல் அனுபவமாக பார்க்கப்பட வேண்டும். மாணவர்கள் பயப்படாமல் புதிய விஷயங்களை முயற்சிக்கவும் தங்கள் யோசனைகளை வெளிப்படுத்தவும் ஊக்குவிக்கப்பட வேண்டும். ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு வழிகாட்டியாகவும் ஊக்கமளிப்பவர்களாகவும் இருக்க வேண்டும். கண்டிப்பானவர்கள் மட்டும் இருக்கக்கூடாது. மூன்றாவதாக, கல்வி முறையானது தனிப்பட்ட மாணவர்களின் தேவைகளுக்கும் ஆர்வங்களுக்கும் ஏற்ற மாதிரி நெகிழ்வானதாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு குழந்தையும் வித்தியாசமானவன். அவனுடைய கற்றல் முறையும் வித்தியாசமாக இருக்கலாம். எனவே ஒரே மாதிரியான கற்பித்தல் முறையை எல்லா மாணவர்களுக்கும் திணிப்பதை நாம் தவிர்க்க வேண்டும். நேயர்களே, சர் கென் ராபின்சன் அவர்களின் இந்த உரை நமக்கு கல்வியின் முக்கியத்துவத்தையும் அதில் நாம் செய்ய வேண்டிய மாற்றங்களையும் ஆழமாக உணர்த்துகிறது.
ஒவ்வொரு குழந்தையும் ஆக்கப்பூர்வமான சிந்தனையாளராகவும் புதுமை படைப்பவராகவும் வளர அவர்களுக்கு சரியான வாய்ப்புகளை வழங்குவது நமது கடமை. நமது கல்வி முறையை நாம் மறுபரிசீலனை செய்து மாணவர்களின் உள்ளார்ந்த திறமைகளை வெளிக்கொண்டு வர உதவும் ஒரு சூழலை உருவாக்குவோம். இந்த podcast உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். அடுத்த பகுதியில் வேறொரு சுவாரஸ்யமான தலைப்புடன் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சிந்தனை தென்றல் தொகுப்பாளர். நன்றி.